ஓம் சாந்தி. இன்றைக்கு நான்காவது நாள். இன்றைக்கு முரளி டேட்டு 9 ஜனவரி 1980. வாணியினுடைய தலைப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேவரட் டாபிக், அலௌகிக ஆடை மற்றும் அலௌகிக அலங்காரம். பாபா இதை மூன்று விதத்தில் பிரித்திருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸோ அப்படிப்பட்ட அலங்காரம். அடுத்து பாபா சொல்கிறாங்க ஒரு அற்புதமான ட்ரெஸ் காம்படிஷன். மூன்றாவது தக்த் நசின், சிம்மாசனதாரி ஆகுங்கள் அப்படின்னு பாபா மூன்று பேராகிராஃபில் தனித்தனியாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல எப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸோ அப்படிப்பட்ட அலங்காரம். ஐந்து விதமான சிருங்காரம் பற்றி பாபா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று நெற்றியினுடைய அலங்காரம், நெற்றிச்சூடி, நான் ஆத்மா ஆனந்த ஸ்வரூபம், இது நெற்றியினுடைய அலங்காரம். இரண்டாவது கழுத்தினுடைய அலங்காரம். அதாவது கழுத்தில், அதாவது வாய் மூலமாக நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சு ஆனந்தமாக இருக்கணும். யாருக்கும் துக்கம் தரக்கூடிய வார்த்தை, கடுமையான வார்த்தை பேசக்கூடாது. அடுத்தது காதுக்கான அலங்காரம். ஆனந்தம் தரக்கூடிய விஷயங்களையே நாம் கேட்க வேண்டும். பாபாவுடைய விஷயங்களை மட்டும்தான் கேட்கணும். கையினுடைய அலங்காரம் என்பது கங்கணம். என்ன கர்மம் செய்கிறோமோ அது ஆனந்தமயமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு ஆனந்தம் தரக்கூடியதாக இருக்கணும், விகர்மம் இருக்கக்கூடாது. அடுத்தது காலுக்கான அலங்காரம். ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஆனந்தம் இருக்கணும், ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் சேவா இருக்கணும், பாபாவுடைய ஸ்டெப்பை பின்பற்றக்கூடியதாக இருக்கணும். பாபா ஒரு அற்புதமான ட்ரெஸ் காம்படிஷன் பார்த்தாங்க. அமிர்தவெளியில் என்ன ஒரு ட்ரெஸ் காம்படிஷன் பார்க்குறாங்க. குழந்தைங்க ஆடைகளை அணியிறாங்க, ஆனால் அடிக்கடி கழட்டிடுறாங்க, வேறு ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. அப்படின்னா சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அடுத்தவங்களை பார்த்து பார்த்து தன்னுடைய ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க மூன்று ட்ரெஸ் இருக்குது, மாஸ்டர் சர்வசக்திவான், விஸ்வ கல்யாணகாரி, சுதர்சன சக்கரதாரி, இந்த மூன்று ட்ரெஸ். இதை போடுறதுக்கு சில நேரம் மறந்துடுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? தேகத்தினுடைய ஆடையை பார்க்கும் பொழுது தன்னுடைய ஆடையை மறந்துடுறாங்க. பாபா பார்த்தாங்க, சில நேரங்களில் குழந்தைங்க துர்வாடை வீசக்கூடிய ஆடையை அணிஞ்சுக்கிறாங்க. அதாவது தேகத்தினுடைய நினைவுகள் துர்வாடை தரக்கூடிய ஆடை. அதாவது யாருடைய தேகத்தின் சம்பந்தத்தில் வர வேண்டாம், அப்படி வந்தோம்னா அது துர்வாடை தரக்கூடிய ஆடையாயிடும். அடுத்தது அழுக்கான தோலாடை. யாருடைய தேகத்தை பார்க்கணும்னாலே அது குற்ற பார்வை ஆயிடுது. அடுத்தது அழுக்கழுக்கான கரை படிந்த ஆடைகள், பிறருடைய அவகுணங்களை பார்ப்பது. பிறருடைய அவகுணங்களை பார்க்குறோம் அப்படின்னோம் அவங்களுடைய கலர் நம்ம மேலே பதிஞ்சிரும். அதிலேருந்து யாராவது அவகுணங்களோடு இருந்தால் அதிலேருந்து தன்னை தூர விலக்கி வச்சுக்கணும். இது ரொம்ப டேஞ்சரான ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறார் பாபா. யார் திரும்ப திரும்ப விகர்மம் செய்கிறாங்களோ அவங்க தன்னுடைய ஆத்ம கொலை, தற்கொலை செய்துக்கிறாங்க. பவித்திரத்தா என்பது உயிர் தானம், அபவித்திரத்தா என்பது தற்கொலை செய்வது. இப்போது நாம் இந்த அழுக்கான மூன்று விதமான ஆடைகளை தாரணை செய்துட்டோம்னா அவங்க சத்தியுகத்தில் மகாராஜா மகாராணிக்கு பின்னால் தொங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நீளமான துணியை பிடித்து கொண்டு செல்லக்கூடிய தாசதாசிகளாகிடுவாங்க. அதனால் நாம் அந்த அழுக்கான ஆடைகளை அணிய வேண்டாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இந்த வாணி சம்மந்தப்பட்ட ஒரு கதை ஒன்று இருக்கிறது. ஒரு ராஜா வந்து வேட்டையாட போகிறாங்க. அந்த காட்டில் வந்து ஒரு அழகிய பெண்ணை பார்க்குறாங்க. அவங்க முகம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து அவ்வளவு அழுக்குடையதாக துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்குது. அந்த ராஜா அந்த பெண்ணை வந்து தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நிறைய வந்து அலங்காரம் பண்ணி நல்ல நல்ல ஆடைகள் அணிவித்து அரண்மனையிலே இருக்க வைக்கிறாங்க. சிறிது காலம் கழித்து அரண்மனைக்குள்ளே அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்க்க போகிறாங்க. காட்டிலேருந்து அழைச்சிட்டு வந்த பெண்ணை. அந்த பெண் வந்து திரும்பவும் தன்னுடைய பழைய ஆடையை போட்டிருந்தாங்க. துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த அழுக்கு படிந்த கரை படிந்த ஆடையை தான் அணிஞ்சிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு பிரியம் இருந்துச்சு அப்படின்னு கதை இருக்குது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, பாபாவும் கூட நம்முடைய பழைய ஆடைகளையெல்லாம் விட்டுட்டு, அதாவது பிறருடைய அவகுணத்தை பார்க்கக்கூடிய ஆடை, அல்லது பிறருடைய தேகத்தை பார்க்கக்கூடிய ஆடை, அல்லது விகர்மம் செய்து கரையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆடை, இதையெல்லாம் நீக்கிட்டு தெய்வீக குணங்கள் நிறைந்த ஆடையை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. தெய்வீக குணங்களுடைய அந்த நறுமணம் வீசக்கூடிய ஆடையை நமக்கு கொடுக்குறாங்க. அதுதான் நம்மை உண்மையான சிம்மாசனதாரியாக மாற்றுகிறது. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட நேரம் எப்படிப்பட்ட செயலோ அதற்கு ஏற்றாற்போல குணத்தை சிங்காரத்தை தாரணை செய்ய வேண்டும். உலகத்தில் வந்து காதல் திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வரதட்சணை கிடைக்காது. ஆனால் இங்கே நாம் பாபாவோடு அன்பான திருமணம் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு விதமான லவ் மேரேஜ் தான். ஆனால் இதில் பாபா நமக்கு வரதட்சணை கொடுக்குறாங்க. வெரைட்டி அலங்காரத்தை, வெரைட்டி ட்ரெஸ்ஸஸஸ் அப்படிங்கிற வரதானத்தை கொடுக்குறாங்க. இதை எப்பொழுதும் நம்ம கூடவே வைத்துக்கொள்ளணும். பாபா மேலும் சொல்கிறாங்க, இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த கதையில் கூட நம்ம என்ன கேட்டோம்னா, ராஜா அழைச்சிட்டு வந்த அந்த பெண் வந்து தன்னுடைய பழைய துர்வாடை நிறைந்த அழுக்கான ஆடைகளை ஒளிச்சு வச்சுருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் அதை அணிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி குழந்தைங்களாகி நாம கூட பாபா கொடுத்த அலங்காரங்களை அந்த குணங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சில நேரத்தில் பழைய சுபாவ சமஸ்காரம் அப்படிங்கிற துர்வாடை நிறைந்த ஆடைகளை நம்ம அணிஞ்சுக்கிறோம். அதனால் பாபா சொல்கிறார், அந்த பழைய ஆடைகளை வந்து நீங்கள் எரிச்சிருங்க, அந்த எரித்த சாம்பலை கூட கடலில் வந்து கரைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் அந்த துர்வாடை நிறைந்த அவகுணங்கள் நிறைந்த ஆடைகளை சுபாவங்களை பாபா நினைவில் எரித்து பாபாவுடைய கடல், பாபாங்கிற கடலில் கரைக்கும் பொழுது தான் உங்களுக்கு சத்தியுகத்தில் அழகழகான ஆடைகள் கிடைக்கும். மேலும் பாபா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, ஆடைகள் வந்து லூஸாக இருக்குது, நழுவிடக்கூடாது அப்படின்னா அவங்க இடுப்பில் வந்து பெல்ட்டு கட்டிப்பாங்க. அதுபோல் பாபா சொல்கிறாங்க, திட சங்கல்பம் அப்படின்ற பெல்ட்டு கட்டிக்கோங்க, உங்களுடைய தெய்வீக குணங்களினுடைய அந்த அலௌகிக ஆடையை நிலையாக வைத்துக் கொள்வதற்கு அப்படின்றாங்க. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, இந்த ஆடைகளை வந்து அமிர்த வேளையில் வந்து நீங்கள் தாரணை செய்யணும். உங்களுடைய வாய்ப்பு தான் முழு நாளில் நான் எப்படிப்பட்ட ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும், அவகுணத்தினுடைய ஆடையை தாரணை செய்யணுமா அல்லது குணம் நிறைந்த அலௌகிக ஆடை அணிந்து கொள்ளணுமா? இது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. அவகுணங்கிறது இரத்த கரை படிந்த ஆடை, ஆனால் தெய்வீக குணங்கள்ங்கிறது அலங்காரம் நிறைந்த ஆடை. யோசிச்சு பாருங்கள், இரண்டுக்கும் மத்தியில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, அமிர்த வேளையில் இந்த தெய்வீக குணங்களினுடைய ஆடையை நீங்கள் அணிஞ்சிட்டிங்கன்னா நாயகனாக பாபா நாயகிகளாகிய உங்களை கூடவே அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாபா சொல்கிறாங்க, விகர்மம் செய்துட்டு நாம் பாபாவுடைய இதே சிம்மாசனத்திலேருந்து இறங்கிட்டோம் அப்படின்னா லோபம் மோகம் அப்படின்ற தூக்கு கயிற்றில் மாட்டிக்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு பாபா கவனம் கொடுக்குறாங்க. நல்லது. இன்றைக்கி நம்ம 2 ஹோம்ஒர்க் எடுத்துக்கலாம், வீட்டு பாடம் எடுத்துக்கலாம். ஒன்று நம்ம அவ்யக்தவாணி நோட்ஸ் எடுக்கிறோம். எடுக்கிறத நல்ல ஹேண்ட் ரைட்டிங்கில் நல்லபடியாக எழுதி பழகணும். அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா இப்போ நவராத்திரி டைம்ங்கிறதுனால அலங்காரம் செஞ்சு காண்பிக்கணும். ஒவ்வொரு பாபா சொல்கிற மாதிரி நெற்றி பொட்டு வைக்கிறது, நெற்றி சூடி வைக்கிறது, அப்புறம் கங்கணம் கட்டிக்கிறது, இதெல்லாம் அலங்காரம் குழந்தைங்களுக்கு பண்ணுங்க. பண்ணும்போதே பாபா நெற்றி சூடின்னு எதை சொல்லியிருக்கிறார், கங்கணம்னு எதை சொல்லியிருக்கிறார், இதை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டு அந்த அலங்காரம் செய்யுங்க. ஓம் சாந்தி.